சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்ல திமுக குடும்பம் எப்படிலாம் கொள்ளையடிச்சிருக்காங்க, முக்கியமா திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவருடைய தாயார் எவ்வளவு நேக்கா பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பற்றியும், அதை தொடர்ந்து தீகா கோஷை சேர்ந்த திரு கொளத்தூர் மணி அவர்கள் குரான்ல நபி எவ்வளவு அதிபயங்கரமான விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத போட்டு உடைச்சிருக்காரு. அதையும் திருமாவளவன் இருக்கக்கூடிய மேடையில திருமாவளவன் அவர்கள் நாக்கு புடுங்குற மாதிரியான சில கேள்விகளை இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் கேட்டிருக்காரு. இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நாம தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நேத்திக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல திமுக அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இஸ்லாமியர்கள் கூட்டின கூட்டத்துல ஆட்டை வெட்டுங்க அப்படின்ற மாதிரி மறைமுகமா அண்ணாமலை அவர்களை தாக்கி பேசியிருந்தாரு, எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அது சர்ச்சையாகும்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. பட் அது அந்த அளவு சர்ச்சை ஆகவே இல்லை. அது பெருசா யாரும் கண்டுக்கவே இல்லை. அது அவருக்கே தான் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பேசின அந்த ஒரு விவகாரத்தை பத்தி பாஜகவினர் பேசுவாங்க, ஏதாச்சும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதை மாதிரிலாம் இந்த பாஜக காரங்க பண்ணாம இடி கைது செய்யப்படும் பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய பேண்ட்லயே யூரின் போனார் இல்லையா, அந்த ஒரு விஷயத்த சொல்லி கலாச்சிட்டு தான் இருந்தாங்க. இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய மீட்டிங்ல வெட்டுறது, குத்துறது, போடுறது, இது மாதிரி பேசுறது ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு போல. எல்லாருமே இப்படிதான் பேசுறாங்க. இஸ்லாமியர்களை முன்னாடி வச்சுக்கிட்டு இந்த திராவிட அரசியல்வாதிகள் இது மாதிரி என்ன அரசியல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் பல பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா குரான்லயே இத மாதிரியான கருத்துக்கள் தான் இருக்காமா. இதெல்லாம் சொல்றது நான் கிடையாதுங்க, தீகாவை சேர்ந்த கொளத்தூர் மணி அவர்கள் தான் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. திரு கொளத்தூர் மணி அவர்கள் தீகால இருக்காரா இல்லைன்னா வேற ஏதாச்சும் இயக்கத்துல இருக்காரான்னு தெரியல. ஏன்னா தீகான்னு சொல்லிக்கிட்டு தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆளாளுக்கு சண்டை போட்டு வெளியே வந்து அவங்க அவங்களுக்கு தனித்தனியா ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. கண்டிப்பா திரு கொளத்தூர் மணி அவர்களும் தனியா ஒரு ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு வச்சிருப்பாரு. பட் காமனா இவங்க எல்லாருமே திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள், பெரியாரியவாதிகள், பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு தான் சொல்லிப்பாங்க. சோ நாம இவரையும் தீகாவை சேர்ந்தவர்னே கூப்பிட்டுக்கலாம். எப்பவுமே ஹிந்து மதத்தை குறித்தும் ஹிந்து மத நம்பிக்கைகளை குறித்தும் ஹிந்து மத கடவுளை குறித்தும் மட்டும்தான் இந்த தீகா காரங்க எப்ப பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப மோசமா பேசிட்டு இருப்பாங்க. தரம் குறைந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணி தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா எப்பவாச்சும் ஒரு முறை ரொம்ப ரேரா பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை குறித்தோ அமைதி மார்க்கத்தினரை குறித்தோ பேசுவாங்க. அதுவும் ரொம்ப லைட்டா தான் பேசுவாங்க. அப்படி ஒரு முறை திரு கொளத்தூர் மணி அவர்கள் அமைதி மார்க்கத்தினரை குறித்து என்ன பேசினாரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன்.
வேற ஒன்றும் அதுல இல்லை. இஸ்லாமியர்கள் அப்படியெல்லாம் ஒன்றுமே எழுதப்படவில்லை. தலைப்பு மேல வந்து இந்து மதமும் பெண்களும் இஸ்லாமும் பெண்களும். இதையே தாங்கிக் கொள்ள முடியவில்லை அவர்களை. இது என்ன வகையான மத நம்பிக்கை என்று தெரியல. ஆனா இவங்க சொல்லுவாங்க, அவர் சொல்லி இருக்கிறார், நபிகள் சொல்லி இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுவார்கள். நபி வெட்ட சொன்னதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்பிக்கையற்றவர்களை வெட்டுங்கள் என்று சொன்னதை சொல்ல மாட்டார்கள். அதுக்கு மட்டும் நான் சிலவற்றை சொல்லிவிட்டு தான் அதை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அதுக்கு அவர் சேர்த்து அந்த கேள்வியின் போது சொல்லட்டும் என்று சிலவற்றை நான் முன்வைக்க விரும்புகிறேன்.
நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் ஒன்னிலிருந்து நாலு வரை, நிராகரிப்போரை நீங்கள் சந்திப்பீர்களாயின் அவருடைய கழுத்துகளை வெட்டுங்கள். இது இறை வசனம். இதெல்லாம் இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, அவர்களை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள். எட்டாவது அத்தியாயத்தில் பன்னெண்டாவது வசனம், நீங்கள் அவர்கள் பிடரிகள் மேல் வெட்டுங்கள், அவர்களை கணுக்கணுவாக துண்டித்து விடுங்கள். எட்டுல நாற்பத்தி ஒன்பதாவது வசனம், அல்லாஹ்வுடைய மார்க்கம் நிலைபெறும் வரைக்கும் யுத்தம் புரியுங்கள். ஒன்பதுல அஞ்சு, இணை வைப்போரை கண்டவிடமெல்லாம் வெட்டுங்கள், சிறைபிடியுங்கள், முற்றுகையிடுங்கள், பதுங்கிருந்து பாயுங்கள். எட்டுல அறுபத்தஞ்சு, நபியே நீர் விசுவாசிகளை யுத்தத்திற்கு தூண்டுவீராக. கடவுள் வந்து நபிக்கு ஆணையிடுகிறார். எட்டுல அறுபத்தி ஏழு, விரோதிகள் ரத்தத்தை பூமியில் ஓட்டாத வரையில் சிறைபிடிப்பது எந்த நபிக்கும் தகுமானம் அல்ல. யாருக்கா இருந்தாலும் முதல்ல அவன் ரத்தம் உழுவணும் கீழே, நம்பாதவனுக்கெல்லாம். இது நிறைய இருக்கு, அதை சொல்லிக்க நிறைய வேண்டாம். எடுத்துக்காட்டுகள். இதை நாங்கள் தவறு என்று சொல்லுகிறோம். இது இதுதான் ஃபாரூக் கொலைக்காரர்களை தூண்டிவிட்டது என்று சொல்லுகிறோம். அதற்கு அவர் பதில் சொல்லட்டும். இல்ல இதை படித்ததால் தான் நாசமாய் போனீர்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். இல்லை என்று அவர்கள் சொல்லட்டும்.
இங்க இருக்கக்கூடிய பல பேரு கொஞ்சம் கூட கூச்சமே படாம சகிப்புத்தன்மை அதிகமா இஸ்லாமியர்கள்கிட்ட தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு உலகமாக உருட்ட உருட்டிட்டு இருப்பாங்க. இந்த நூற்றாண்டினுடைய டாப்பான ஒரு உருட்டுனா அது இந்த உருட்டு தான். இஸ்லாமியர்களுக்கு சகிப்புத்தன்மை இருக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த உருட்டு தான். கொஞ்சம் கூட சகிப்புத்தன்மை இல்லாத கூட்டம்னா அது இந்த அமைதி மார்க்க கூட்டம் தான். ஹதீஸ்ல இருக்கக்கூடிய விஷயத்தை மேற்கோள் காட்டி சொன்ன நுபுர் சர்மா அவர்களுக்கு இந்த நாட்டுல என்ன நடந்தது? அந்த விவகாரத்தை தொடர்ந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணாங்க, அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம் தானே. இவர் சொல்றாரு இல்லையா, ஹிந்து மதமும் பெண்களும் இஸ்லாமிய மதமும் பெண்களும் அப்படின்ற ஒரு தலைப்புல தீக்கால இருக்கக்கூடியவர்கள் ஏதோ ஒரு கருத்தரங்கம் போட்டிருக்காங்க போல. அதுக்கே இந்த அமைதி மார்க்கத்தினர் இதை மாதிரிலாம் ஆட்டம் போட்டிருக்காங்க. அந்த கருத்தரங்கம் நடக்கக்கூடாதுன்னு எதிர்ப்புலாம் தெரிவிச்சிருக்காங்க. வேற எங்க இவ்வளவு இன்செக்யூரிட்டியாவா இருப்பீங்க? அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு பதில் கூட அவங்க கிட்ட இல்ல. கருத்தை கருத்தா கூட நீங்க எதிர்கொள்ள மாட்டீங்களா? இஸ்லாம் மதத்துல பெண்கள் எப்படி நடத்தப்படுறாங்க அப்படின்றதெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்கன்னா பல உண்மைகள் வெளியே வந்துரும்னு பயந்து போய் இதை மாதிரிலாம் பண்றீங்களா? இதுல கொளத்தூர் மணி அவர்கள் சூப்பரா ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரு. இஸ்லாமியர்கள் இஸ்லாம் மதத்துல அது இருக்கு இது இருக்கு, குரான்ல அதெல்லாம் சொல்லியிருக்காங்க இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனா நபி இஸ்லாம் மதத்தை ஏற்காதவங்கள வெட்ட சொன்னதை மட்டும் இவங்க சொல்லவே மாட்டாங்க. நபி அவர்கள் சொன்ன அது மாதிரியான கருத்துக்களை இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சொல்லவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி நபி அவர்கள் சொன்ன ஒரு சில பாயிண்ட்டை மட்டும் திரு கொளத்தூர் மணி அவர்கள் சொல்லியிருப்பாரு. நுபுர் சர்மா அவர்கள் சொன்ன அந்த கருத்துக்கு இங்க இருக்கக்கூடிய அமைதி மார்க்கத்தினர் என்னெல்லாம் பண்ணாங்க, எவ்வளவு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணாங்க, நாட்டுல பல இடங்கள்ல எவ்வளவு கலவரம்லாம் வெடிச்சுது. இதோ நம்முடைய கொளத்தூர் மணி அவர்கள் குரான்ல இருக்கக்கூடிய பல விஷயங்களை நுபுர் சர்மா அவர்கள் சொன்னதை விட பயங்கரமான பல விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இவருடைய இந்த கருத்துக்கு எதிராக ஏதாச்சும் கண்டனத்தை இஸ்லாமியர்கள் வச்சாங்களா? எதிர்கருத்துக்கள் ஏதாச்சும் பேசினாங்களா?
ஆஹ் பேசிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. அது எப்படிங்க திகாவுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் பேசுவாங்க? இதெல்லாம் பார்க்கும்போது தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான இஸ்லாம் மதத்தை பரப்பக்கூடிய ஒருவர் பேசின ஒரு வீடியோவானது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. உங்களுக்கு எல்லாம் பிஜே ஞாபகம் இருக்குங்களா? பிஜே பிஜே இஸ்லாம் மதத்தை சேர்ந்த பிஜே ஞாபகம் இருக்குங்களா? சில வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசின பல ஆபாச ஆடியோக்கள் லீக் ஆகி பயங்கர வைரலா போயிட்டு இருந்தது. தன் சொந்த சமூக மக்களாலேயே அடித்து விரட்டப்பட்டவர் தான் இந்த பிஜே. இப்போ இந்த பிஜே என்ன பண்றாருன்னா, அவர் தனியா ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு ரொம்ப ஜாலியா தான் இருக்காரு. அவர் மேல பெருசா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. பட் அவர் தனியா ஜாலியா ஏகப்பட்ட வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அவர் இஸ்லாம் மதத்தை பரப்பிட்டு தான் இருக்காரு. அது சரி, நமக்கு அது தேவையில்லாதது, அவர் எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும். திரு பிஜே அவர்கள் தமிழகத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை குறித்து என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் சொல்லக்கூடிய இந்த கருத்தானது தமிழகத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்தமா இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களை குறித்தும் தான் அவரு இங்க பேசியிருப்பாரு.
முஸ்லீமாக வந்து பிறந்தவர்கள் கிடையாது, நபிகள் நாயகத்தினுடைய வம்சாவளி கிடையாது, அரபு நாட்டிலிருந்து நாங்க இறக்குமதி ஆனவர்களும் கிடையாது. எங்களை எடுத்தா நாலு அஞ்சு பத்து பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி போனீங்கன்னா எல்லாம் இந்துக்களா தான் இருந்தாங்க. அதெல்லாம் மறுக்க இயலாது. நாங்க எல்லாருமே ஒரு ஒருத்தர் அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இந்துவா இருந்திருப்பாரு, ஒருத்தர் பத்து தலைமுறைக்கு முன்னாடி இந்துவா இருந்திருப்பாரு, ஒருத்தர் ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி இருந்திருப்பாரு. நாங்க எல்லாருமே, நீங்க ஒருத்தர் ரெண்டு பேர் வர்றா நீங்க நினைக்கிறீங்க, நாங்க அனைவருமே அப்படித்தான். அரபு நான் யாருமே நபிகள் நாயகத்தினுடைய வாரிசா நாங்கெல்லாம், அவங்க பரம்பரையா, அவங்க அரபி, நாங்க வந்து தமிழர்கள். அந்த ரத்தத்துக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை. அந்த
ஒரிஜினல் இஸ்லாமியர்களே ஒரிஜினல் இஸ்லாமியர்களே இப்ப அமைதியா தான் இருக்காங்க. குரான் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இஸ்லாம் மதத்தையுமே நம்ம பல சீர்திருத்தங்களுக்கு உட்படுத்தணும் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிட்டு வராங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மதம் மாறிய இஸ்லாமியர்கள் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கேட்காம ஒரிஜினல் இஸ்லாமியர்களை பார்த்து அவங்க எல்லாருமே ஃபேக் இஸ்லாமியர்கள், அவங்க இஸ்லாமியர்களே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரிஜினல் இஸ்லாமியர்களை இவங்க தாக்கி பேசிட்டு வராங்க. திரு பிஜே அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, நாங்க எல்லாருமே ஹிந்துக்கள் தான், அஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி பத்து தலைமுறைக்கு முன்னாடி தான் நாங்க இஸ்லாமியரா மதம் மாறி இருக்கோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு இல்லையா. எப்படி மதம் மாறினீங்க, எந்த காரணத்தினால மதம் மாறினீங்க அப்படின்றதும் கண்டிப்பா இவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். என்னதான் ஒரிஜினல் இஸ்லாமியர்கள் பல விஷயங்கள் பல அறிவுபூர்வமான விஷயங்கள் சொன்னாலும் பட் இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய மதராசக்கல்ல படிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அவங்க சொல்றத கேட்கறதே இல்லை. அவங்க சொல்றதை இவங்க காது கொடுத்து கூட கேட்கவே மாட்டேன்றாங்க. பதிலுக்கு நீ இஸ்லாமியனே கிடையாது, நீ ஒரு ஃபேக்கு, நீ ஃபேக் இஸ்லாமியன் அப்படின்ற மாதிரி அவங்களதான் தாக்கி பேசிட்டு வராங்க. சத்தியமா சொல்றேன், இவங்கள மாதிரியான ஆட்களை திருத்தவே முடியாது. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் மேடையில திருமாவளவன் இருக்கும் பொழுது அவருக்கு எதிராகவே பேசியிருக்காரு. நாம ஆல்ரெடி கோபி நயினார் அவருடைய கான்ட்ரவர்சி குறித்து ரொம்ப தெளிவாகவே பார்த்திருந்தோம். அந்த விவகாரமானது இப்போ வரைக்கும் முடியவே இல்லை. இப்ப கூட பாத்தீங்கன்னா கோபி நயினார் அவர்களுக்கும் திகவினருக்கும் சண்டை நடந்துட்டு தான் இருக்கு. சோசியல் மீடியால பயங்கரமா அடிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த விஷயத்துல நாம கோபி நயினார் அவர்களை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி திரு திருமாவளவன் அவர்கள் அந்த மேடையில ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு. அதற்கு எதிராக திருமாவளவன் அவர்கள் சொன்ன அந்த ஒரு கருத்துக்கு எதிராக திரு கோபி நயினார் அவர்கள் பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாரு. அதை கொஞ்சம் பாருங்களேன்.
திராவிட இயக்கங்களோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விமர்சனங்கள் இல்லையா என்ற கேள்வி எழலாம்.
என்னுடைய தொடக்க கால உரைகள் இருந்தால் எடுத்து பாருங்கள். தொடக்க காலங்களில் நான் பேசிய பேச்சுகள் கிடைத்தால் எடுத்து கேட்டு பாருங்கள். இன்றைக்கு பேசுறவன் எவனும் என் மாதிரி பேசியிருக்க முடியாது. திராவிடர் கழகத்தில் எவனும் ஒருத்தன் சமூக வலைத்தளத்தில் எழுதுறான்னா அதுக்காக ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் கொடுத்த விருதை திருப்பி தரக்கூடாது. கோபம் தேவை, ஆனால் அதை எப்படி கையாளுவது என்பதில் தான் பிரச்சனை. அதை நினைச்ச நேரத்தெல்லாம் எடுத்து செலவு பண்ணக்கூடாது, வீண் செலவு பண்ணக்கூடாது, விரயம் செய்யக்கூடாது.
கோபமே படக்கூடாது அப்படின்னாக்கா எப்படி கோபப்படாமல் இருக்க முடியாது என்ன? ஏன்னா சுயமரியாதையோடும் த வாழறதுக்கு கோபம்தான் மிகப்பெரிய உந்துதலாக இருக்கிறது என்று நம்புகின்ற ஒரு தலைவரை நிழலில் இருக்கிற நாங்கள் கோபப்படாமல் இருக்க முடியாது.
அதாவது சுயமரியாதையோட நம்ம வாழணும்னா கண்டிப்பா நம்ம எல்லாருமே கோபப்படணும் அப்படின்ற மாதிரி தான் திரு திருமாவளவன் அவர்கள் கடந்த காலங்களை சொல்லியிருப்பாரு. அதை சுட்டி காட்டி திரு கோபி நாயனார் அவர்கள் இங்க பேசியிருப்பாரு. அதாவது அவன் பொருளை எடுத்து அவனே போடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இங்க திரு கோபி நாயனார் அவர்கள் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஆதவ அர்ஜுனா அவர்களும் இதே மாதிரியான ஒரு விஷயத்துலதான் மாட்டிக்கினாரு. அதாவது கடந்த காலங்கள்ல திரு திருமாவளவன் அவர்கள் மேடைகள்ல பல மேடைகளை பேசின விஷயத்தை தான் ஆதவ அர்ஜுனா பேசியிருப்பாரு. ஆனா ஆதவ அர்ஜுனா பேசின கருத்துக்களுக்கு எதிராக விசிகால இருக்கக்கூடியவர்கள், திமுக இருக்கக்கூடியவர்கள், திமுகவுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அதனாலேயே அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை காரணமாகவே திருமாவளவன் அவர்கள் ஆதவ அர்ஜுனாவை கட்சியை விட்டு நீக்கினாரு. எனக்கு இதாங்க புரிய மாட்டேங்குது. கடந்த காலங்கள திருமாவளவன் அவர்கள் பேசினதை தான் அவருடைய தொண்டர்கள், அவருடைய ஆதரவாளர்கள், அவருடைய வெல்விஷர்ஸ் எல்லாருமே இப்ப பேசுறாங்க. ஆனா ஏன் அவர் பேசின கருத்துக்கு அவரே இப்ப உடன்பட மாட்டேங்கிறாரு? அதுதான் உண்மையிலேயே புரியவே மாட்டேங்குது. இந்த விவகாரத்துல நாம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா இது மாதிரியான சண்டைகளை பெருசா யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க, அதை பெருசா சட்டையே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்ப இவங்க எல்லாருமே இனிக்க இனிக்க பேசுவாங்க, இந்த மாற்று கருத்துக்கள் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. கடைசியில என்ன பண்ணுவாங்க, திமுகவுக்கு ஆதரவாகத்தான் போய் நிப்பாங்க. இதெல்லாம் சும்மா செட்டப்புங்க. தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து, இந்த சட்ட ஒழுங்கை குறித்து யாரும் பெருசா பேசக்கூடாது அப்படிங்கிறதுனால, இந்த தமிழக மக்களை எங்கேஜிங்கா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இத மாதிரியான கட்சிக்குள்ள சண்டை நடந்துட்டு இருக்கு. ஒருத்தருடைய ஆதரவாளர்களே அவருடைய தலைவரை எதிர்த்து பேசுறாரு அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் இவங்க இது மாதிரி பண்ணிட்டு வராங்க. இப்ப பாருங்க, மக்கள் எல்லாருமே இது குறித்து தான் பேசுவாங்களே தவிர இங்க நடக்கக்கூடிய தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் குறித்து பெருசா யாருமே பேச மாட்டாங்க பாருங்க. அதனாலதான் நம்மள இந்த பக்கமா கத்த விட்டு அந்த பக்கமா நடக்கிற விஷயத்த அவங்க நடத்திட்டே தான் இருப்பாங்க. அதனாலதான் சொல்றேன், இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது பெருசா அதை யாரும் சீரியஸா எடுத்துக்காதீங்கன்னு. கடைசியா பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திமுக எம்பி கனிமொழி அம்மையார் அவர்கள் மற்றும் அவருடைய தாயார் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து எப்படி மக்களுடைய சொத்தை கொள்ளடிச்சிருக்காங்க அப்படின்றத ஆதாரப்பூர்வமா ஒரு வீடியோ ஒண்ணு மாட்டிருக்கு. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா அந்த சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் பண்ணிருக்காங்க. இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை மட்டும் பாருங்களேன், அப்பதான் உங்களுக்கு புரியும் எப்பேற்பட்ட விஷயத்த அந்த காலத்துல இவங்க பண்ணிருக்காங்கன்னு அப்பதான் உங்களுக்கு புரியும்.
கருணாநிதியோட மூணாவது மனைவி ராசாத்தி அவர்கள் ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இ எல் விஸ்வாசம் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து ராஜா அண்ணாமலைபுரத்துல ஒரு வீட்டை ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னு அன்னைக்கு இந்த வீட்டை அவங்களோட பாதுகாவலர் டி கே கபாலிக்கு விக்கிறாங்க. யாரு? செக்யூரிட்டி கார்டு கபாலிக்கு விக்கிறாங்க. இப்போ அந்த வீட்டோட ஓனர் கபாலி. அதே நாள்ல மாசம் முன்னூறு ரூபாய் வாடகைக்கு ராசாத்தி அம்மா அந்த வீட்டுல வாடகைக்கு இருக்க தன்னோட செக்யூரிட்டி கார்டு கபாலி கிட்ட குத்தகை ஒப்பந்தம் போடுறாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜான் முப்பது அன்னைக்கு திரும்பவும் பாதுகாவலர் கபாலி இந்த வீட்டை திருமதி சிவபாகியம் அவர்களுக்கு குறைஞ்ச விலைக்கு விற்கிறாரு. சிவபாகியம் வேற யாரும் இல்லைங்க, கலைஞர் மனைவி ராசாத்தியோட அம்மா தான் சிவபாகியம். ரெண்டே மாசத்துல சிவபாகியம் அவர்கள் இந்த வீட்டை தன்னோட மகளான ராசாத்திக்கும் பேத்தியான கனிமொழிக்கும் தான பத்திரம் எழுதி வைக்கிறாங்க. எப்படி வீடு வாங்க பணம்னு ராசாத்தி அவர்களோட ஐடி ரிட்டர்ன்ஸை எடுத்து பார்த்தா இருபதாயிரம் ரூபாய் சேமிப்பு பணம் இருந்ததாகவும் அப்புறம் நாற்பதாயிரம் ரூபாய் தன்னோட பாதுகாவலர் கபாலி கிட்ட கடன் வாங்கினதாகவும் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு பாதுகாவலர் கபாலிக்கு ஏது இவ்ளோ பணம்னு அவரோட ஐடி ரிட்டர்ன்ஸ் பண்ணதை பார்த்தா அவர் ராசாத்திக்கு கடன் கொடுக்க ராசாத்தி அவர்களோட அம்மாவான சிவபாகியம் கிட்ட கடன் வாங்கினதா காமிச்சிருக்கிறார். இப்படியெல்லாம் ஏமாத்தினதுனாலதான் ஜஸ்டிஸ் சர்க்காரியா கருணாநிதிய மாஸ்டர் ஆஃப் சயின்டிபிக் கரப்ஷன், அதாவது விஞ்ஞான ஊழல் செய்யறதுல திறமசாலி கருணாநிதினு சொல்லி இருக்கிறார். இத சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்ல பேஜஸ் பிப்டி டூ பிப்டி த்ரீல தெளிவா சொல்லி இருக்காங்க. ராசாத்தி அம்மாவோட வீடு.
பாத்தீங்களா மக்களே, பாத்தீங்களா? அந்த காலகட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது எழுபது அந்த காலகட்டத்திலேயே எப்படிலாம் யோசிச்சு இது மாதிரியான விஷயத்த பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஊழல் செஞ்சதுக்காக ஒரு ஆட்சியை கலைச்சாங்கன்னா அது நம்முடைய திமுக ஆட்சியை தான். எப்படி சின்ன சின்ன விஷயத்திலையும் டெக்னிக்கலா யோசிச்சு ஊழல் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? இந்த காலகட்டத்திலே இவங்க இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கன்னா இப்பெல்லாம் என்னென்னலாம் பண்ணிருப்பாங்க, இன்னும் எவ்வளவு விஷயங்கள் பண்ணிருப்பாங்க. யோசிச்சு பார்க்கும் போதே மண்டையே வெடிக்குதுங்க. சோழதாகேஷனுக்கான கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு சந்திரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.